Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம காய்ச்சல் விலக நரம்பு நோய்கள் நீங்க இந்திராட்சி மந்திரத்தை தெரிந்து கொள்ளலாம். இந்திராட்சிம் யுவதிம் தேவீம் நானலங்கார பூஷிதாம் பிரசன்னவதனாம் போஜாம் அப்சரோகண சேவிதாம் த்விபுஜாம் சௌமியவதனாம் பாசாங்குசதராம் பராம் த்ரைலோக்கிய மோகினிம் தேவிம் இந்திராட்சி நாம கீர்த்திதாம் இந்திராட்சி தியானம். இதனுடைய பொருள், பலவகை ஆபரணங்கள் அணிந்து மிளிர்பவளே, மலர்ந்த தாமரை போன்ற இனிய முகம் கொண்டவளே, இந்திராட்சியே நமஸ்காரம். இளம் பெண்கள் தோழிகளாக சூழ்ந்திருக்க தேவ கன்னியரால் துதிக்கப்படுபவளே, இரு கரங்களால் பூரணமாக அருள்பவளே, பாசாங்குஷம் தரித்து பக்தர்களை காப்பவளே, மூ உலகெங்கிலும் பேரழகியாக திகழும் திரிபுர சுந்தரியே நமஸ்காரம். உன் நாமம் ஜபிக்கும் என்னை என்றென்றும் காத்தருள்வாயே. இந்த ஸ்லோகத்தை 108 முறை ஜபிக்க காய்ச்சல் விலகும், நரம்பு சம்பந்தமான நோய்கள் நீங்கும். இதுபோல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.